ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி பதினாறு கடகம். கடகராசி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வெளிநாடுகளில் வேலை செய்பவர்கள், அரசியல் ஆதிக்கம் செலுத்துபவர்கள் அதிகம் பேர் கடகராசிக்காரர்கள்தான். சுயமாக சிந்தித்து முடிவு எடுக்கும் நீங்கள் யாருக்காகவும் உங்கள் முடிவை மாற்றிக்கொள்ள மாட்டீர்கள். கோபம் உங்களுடன் ஒட்டி பிறந்த குழந்தை. மனசை மாற்றுவதும் சட்டையை மாற்றுவதும் இரண்டுமே ஒன்றுதான் உங்களுக்கு. கஷ்டப்பட்டு முன்னேறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா இடத்திலும் படிக்கட்டுகள் தான் என்று கிடையாது. புத்தாண்டு பிறக்கின்ற நேரத்தில் முக்கிய கோள்கள் குரு இரண்டு மூன்றிலும், ராகு இரண்டாம் வீட்டிலும், கேது எட்டாம் வீட்டிலும், சனி பகவான் ஐந்தாம் வீட்டிலும் அமர்ந்திருப்பார்கள். முழுவதுமாக நல்ல நிலை என்று சொல்லிவிட முடியாவிட்டாலும் பெரும்பாலும் சுப பலன்களையே பெறப்போகிறீர்கள். உங்கள் ராசிக்கு இரண்டில் வாக்கு, தனம், குடும்பம் என முக்கியமான இடத்தில் குருவும் ராகுவும் அமர்ந்திருப்பார்கள். உங்கள் பேச்சு திறமை சிறப்பாக இருக்கும். பேசும்போது எல்லோரையும் உங்கள் பக்கம் திரும்ப வைப்பீர்கள். மனசுக்காரகன் சந்திரனை அதிபதியாக கொண்டதால் மற்றவர்கள் மனசை தொடுவது போல் பேசுவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் குடியிருக்கும். உங்கள் பேச்சுக்கு குடும்பத்தினர் மத்தியில் நல்ல மதிப்பு இருக்கும். பணம் பலி பல வழிகளில் வரும். கூடவே தன்னம்பிக்கை, தைரியம் இரண்டையும் அழைத்து வரும். ஆடம்பரமான வசதியான வாழ்க்கை அமையும். குருவுடன் இருக்கும் ராகுவும் தன் பங்கிற்கு எதிர்பாராத பண வரவுகளை கூட்டிக் கொண்டு வருவார். ஒரு கட்டத்தில் வரவை துரத்த முடியாத செலவுகளை போய் சேரும். சரி, இதெல்லாம் குரு ஆதிக்கம் செலுத்தும் போது. எப்போதாவது குருவுடன் சேர்ந்த ராகு ஆதிக்கம் செலுத்தினால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தை தவறிவிட்டால் கண்ணம்மா என்றுதான் சொல்ல வேண்டும். சந்திரனின் கோபமும் ராகுவின் துடுக்கான பேச்சும் இம்சையாகிவிடாமல் பார்த்து கொள்வது நல்லது. இரண்டில் ராகு பணத்தை கொடுத்து குணத்தை பறித்து விடுவார். கூடவே குரு இருப்பதால் பிரச்சனை தீவிரமாக இருக்கும். மாணவர்களுக்கு மிக முக்கியமான காலகட்டம். படிக்கின்ற நேரத்தில் வேறு எந்த சிந்தனைக்கும் இடமில்லாமல் பார்த்து கொள்வது அவசியம். பெற்றவர்களை விட மற்றவர்கள் அன்புடன் பாசத்துடன் இருப்பது போன்ற ஒரு மாயையான தோற்றம் உங்கள் கண்முன் தெரியும். காதல் கத்திரிக்காய் உங்கள் ராசிக்கு இப்போதுமாக திளைத்தாலும் அலர்ஜியாக நினைத்து ஒதுங்கி விடுகிறீர்கள். படிக்கின்ற வயதில் படிப்பு தவிர மற்றெல்லாம் இரண்டாம் பட்சம் என்று இருந்தால் மட்டுமே எதிர்நீச்சல் போட்டு தப்பி வர முடியும். ராகு பகவான் எட்டில் இருப்பது தம்பதிகள் பிரிவை ஏற்படுத்தும். உடல்நல பாதிப்பு, மருத்துவமனையில் எட்டி பார்க்கின்ற சூழ்நிலை உருவாகும். இடமாறுதல் காரணமாகவும் கணவன் மனைவி வெவ்வேறு இடங்களில் வசிக்க வேண்டி வரும்.